ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு பனி காலத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்துட்டு ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு குழி கரண்டி வச்சுக்கிறேன். இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் வந்துட்டு பேராசூட் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் செக்கு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெயில் வந்துட்டு ஒரு ஒரு ரூபாய் சூடம், ஒரு பத்து மிளகு, ஒரு பல் பூண்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இதில் பூண்டு சேர்த்துக்கிறலாம். பூண்டை சேர்த்துட்டு எண்ணெய் லைட்டாக மிதமான சூடாக இருக்கையிலே சேர்த்துக்கோங்க. பூண்டு மட்டும் பொரியட்டும். பூண்டுக்கு அப்புறம் வந்துட்டு அந்த பத்து மிளகையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வந்து இது வந்து கொதிக்கட்டும். பூண்டு வந்து கலர் மாதிரி வரணும். மிளகு வந்து வெடிக்க ஸ்டார்ட் பண்ணும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட வந்துட்டு நம்ம சூடம் சேர்த்துக்கிறலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி லைட்டாக இளம் சூடாக இருக்கும்போதே வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு தலையில் தேய்ச்சி விடுங்க. பனி காலத்துலலாம் கண்டிப்பாக வந்துட்டு இது வந்துட்டு ஜலதோஷம், அந்த மாதிரி சளி, இருமல் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கேட்கும். இந்த மாதிரி தேய்க்கும் போது வந்துட்டு சளியெல்லாம் சீக்கிரமாகவே குறையும்னு சொல்லுவாங்க. இவன் பிறந்தப்ப இருந்து இவங்க அக்கா பிறந்தப்பையும் கூட எங்கள் பாட்டி இந்த மாதிரி தான் செய்வாங்க. இதை வந்துட்டு செஞ்சு ஊற்றி வச்சுட்டு ஒரு முப்பது நாள் முடிய வரைக்கும் நம்மளுக்குமே அம்மாவுக்குமே வந்துட்டு இதை தான் வந்துட்டு தேய்ப்பாங்க. குழந்தைக்கு மசாஜுக்கு கூட எங்கள் பாட்டி இந்த ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாரெல்லாம் வந்துட்டு பாட்டி சொல்கிற வைத்தியத்தை இன்னும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எங்கள் பட்டுவுக்கு வந்துட்டு ரொம்ப ஜ ஜலதோஷம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. மூ மூக்கு வந்துட்டு ஒழுகிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் அவனுக்கு வந்துட்டு இதை தேய்ச்சிட்டு பால்வாடிக்கு ரெடி ஆகிட்ருக்காரு. அவ்வளோதான்.